வளைவரைகள் y is equal to sin x, y is equal to cos x மற்றும் கோடுகள் x is equal to 0 மற்றும் x is equal to pi ஆகியவற்றிற்கு இடையே அடைபடும் அரங்கத்தின் பரப்பை காண்க. ஓகே, ஸோ இதான் வந்து x axis, இதான் வந்து y axis. So y ஆக்சிஸோட இன்னொரு பேர் தான் அது x is equal to 0, இதான் வந்து என்னது x is equal to pi அப்படிங்கிற கோடு. ஓகே, ஸோ இது வந்து என்னது y is equal to sin x அப்படிங்கிற கர்வு, இது வந்து என்னது y is equal to cos x அப்படிங்கிற கர்வு. ஓகே, ஸோ நமக்கு நல்லாவே தெரியும் அது வெட்டும் புள்ளி வந்து அதாவது என்னது சைனும் காசும் எப்போ வந்து என்னது சமமா இருக்கும் அப்படின்னா வந்து x is equal to pi by 4 அப்படிங்கிற புள்ளியில சமமா இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இதனால் அடைபடும் அரங்கம். ஸோ இந்த கோடு, இந்த கர்வு, இந்த கர்வு வச்சு இந்த இடம் கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் இந்த கர்வு, இந்த கர்வு, அதுக்கப்புறம் இந்த கோடு. ஸோ அதுல என்னது இந்த பகுதி வந்து கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம ஒரு பார்ட் முடிஞ்சு போச்சு. ஸோ ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பரப்புக்கு ஃபார்முலா எழுதணும். ஸோ பரப்புக்கு ஃபார்முலா எழுதுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். நம்மளுடைய தேவையான அரங்கத்தினுடைய பகுதி வந்து வளைவரைகளால் மேலும் கீழும் அடைபட்டிருக்குதா இல்லை இடமும் வலமும் அடைபட்டிருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இங்கே வந்து முக்கியமானது மேலும் கீழும் தான் அடைபட்டிருக்குது. ஸோ அப்போ நமக்கு ஃபார்முலா என்னது integral a to b y upper minus y lower dx. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது இரண்டு பகுதிகளாக இருக்குது. இந்த முதல் பகுதி வந்து காஸ் ஃபங்க்ஷன் மேல இருக்குது, சைன் கீழே இருக்குது. இந்த இரண்டாவது பகுதியில் சைன் மேல இருக்குது, காஸ் கீழே இருக்குது. ஸோ இந்த எல்லை வந்து என்னது 0, இந்த எல்லை வந்து பை பை 4, இந்த எல்லை வந்து பை, அவ்வளோதான். ஸோ இப்போ நமக்கு தேவையான பரப்புக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான பரப்பு என்னது integral 0 to pi by 4. Okay, so இந்த கேப்ல மேலே என்ன இருக்குது காஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் என்னது காஸ் எக்ஸ் மைனஸ் கீழே வந்து என்னது சைன் எக்ஸ் இருக்குது. Okay, into dx plus integral இந்த எல்லையில் அதாவது பை பை 4லேருந்து பையில் வந்து என்னது சைன் மேலே இருக்குது. So pi by 4 to pi, okay, sin x minus cos x dx. Okay, so இப்போ என்ன பண்ண போகிறோம் இன்டகிரேஷன் தான். ஸோ காசை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் sin x கிடைக்கும், மைனஸ் sin x integrate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் மைனஸ் காஸ் கிடைக்கும். ஸோ ப்ளஸ் காஸ் எக்ஸாக மாறிடும். ஓகே, ஸோ லிமிட் என்னது 0 to pi by 4 plus இங்கே வந்து என்னது சைன் இன்டகிரேட் பண்ணால் minus cos x. Okay, minus cos x integrate பண்ணால் என்னது sin x. Okay, so upper limit pi, lower limit pi by 4. So first என்னது அப்பர் லிமிட் அப்ளை பண்ணலாம். So sin pi by 4 plus Cos pi by 4 minus sin 0 minus cos 0, okay, plus இங்கே வந்து என்னது? Minus cos. Okay, so நமக்கு minus cos pi, okay, minus இங்கே sin pi. Okay, அடுத்து என்னது? நமக்கு லோயர் லிமிட்டுக்கு வந்து மைனஸ் வரும். அப்போ என்னது? இது ரெண்டும் ப்ளஸ்ஸாக மாறிடும். So plus cos pi by 4 plus sin pi by 4. Okay, sin pi by 4 என்னது? 1 by root 2 plus cos pi by 4 அதுவும் 1 by root 2 minus sin 0 வந்து என்னது? 0, cos 0 வந்து என்னது? 1. ஓகே, மைனஸ் cos pi அப்படிங்கிறது என்னது? நமக்கு மைனஸ் 1. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் 1ங்கிறது என்னது? ப்ளஸ் 1. sin pi வந்து என்னது? 0. ஸோ மைனஸ் 0. இங்கேயும் வந்து என்னது? cos by 4 1 by root 2 plus sin pi 4 என்னது? 1 by root 2. So 1 2 3 4. இந்த ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு என்னது? 4 பை ரூட் 2 அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இந்த இதை சிம்ப்ளை பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த 4 எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்துட்டு 2 பெருக்கல் 2ன்னு எழுதலாம். ஸோ 2 வச்சுக்கிட்டேன் நான். அந்த இன்னொரு 2 எப்படி எழுதுறேன் அப்படின்னா ரூட் 2 பெருக்கல் ரூட் 2ன்னு எழுதுறேன். So divided by root 2. So root 2 root 2 cancel பண்ணியாச்சு. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு this is equal to 2 root 2 சதுர அலகுகள். ஓகே, எதனால் இப்படி சிம்ப்ளை பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு பொதுவாக வந்து நம்ம இந்த விகித முறை எண்களை வந்து நம்ம வந்து பகுதியில் வச்சிருக்க மாட்டோம். அதாவது என்னது? நம்மளுடைய இர்ரேஷனல் நம்பர்ஸ் வந்து நம்ம டினாமினேட்டர்ல வந்து வச்சிருக்க மாட்டோம். ஸோ அதுக்காக தான் இப்படி சிம்ப்ளை பண்றோம். ஸோ எனக்கு கிடைச்ச வந்து 2 ரூட் 2 சதுர அலகுகள். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.